ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு மின்சார வாகனம் e-scooter வாங்க இருபதாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு பெட்ரோல் டீசல் வாகனங்களின் பயன்பாட்டை குறைத்து மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை ஊக்குவித்து வருகிறது. இதனால் சுய தொழில் செய்பவர்களுக்கும் டெலிவரி செய்பவர்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த e-scooter வாங்குவதற்காக இருபதாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படுவதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு தற்சார்பு செய்பவர்களாக தொழில் செய்பவராகவும் ப்ளஸ் வந்து நீங்கள் டெலிவரி இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற நிறுவனங்களில் டெலிவரி செய்பவர்களாகவும் இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை செய்து மானியம் பெற முடியும். அதுக்கு நீங்கள் ஜிக் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் உறுப்பினராக இருக்க வேண்டும். அப்படி உறுப்பினராக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்சைட் அதுக்காக விட்டுருக்காங்க, T N U W W B T N dot G O V dot இன்கிற வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதில் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணிக்கலாம். இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் கொடுத்துருக்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.